MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகர் திரு ராமசுப்ரமணியம் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் சமீபத்துல ஒரு கருத்தை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காரு. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பலவீனமா இருக்கு, விரைவில் அது உடைஞ்சிரும் பாருங்க அப்படின்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது முதல்ல let us analyze the strength of both the alliances, DMK and ADMK. அந்த மாதிரி ஒரு நெசசிட்டி இருக்கா அப்படிங்கிறத நாம் முதல்ல பார்ப்போம். திராவிட முன்னேற்ற கழக அலையன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அது வெற்றி கூட்டணியாக இது வரைக்கும் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றது. 2019 இருக்கட்டும், 21 இருக்கட்டும், 24 இருக்கட்டும், எல்லாத்துலேயும் அவங்க மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கின்றார்கள் தொடர்ந்து அப்படிங்கிறத பார்க்கின்றோம். மாறாக அதிமுக கூட்டணி அது 2024 பாஜகவை தவிர்த்து இயங்கிய ஒரு கூட்டணி அது. பாமகவும் அதுல இல்லை. ஆகவே அது வந்து ஒரு வலுவிழந்த கூட்டணியாகத்தான் இருக்கின்றது. தொடர்ச்சியாக தோல்வி. அது வந்து இபிஎஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா 10 தடவை தோல்வியை தழுவிய இபிஎஸ் அப்படின்னு அவருக்கு ஒரு பட்டம் கொடுத்துட்டாங்க. ஆனால் அப்படிதான் நம்ம ரைட் ஆஃப் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா எந்த கட்சியும் அதோட முடிந்தது அந்த சகாப்தம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஃபீனிக்ஸ் பறவை போல எப்போ வேணாலும் எழுந்திருக்கலாம். அண்ட் அதிமுகவுக்கு இயற்கையாகவே இருக்கக்கூடிய அந்த சக்தி என்பது மக்கள் சக்தி இருக்கத்தான் செய்கின்றது. அடிப்படை உறுப்பினர்கள்லாம் வேற எங்கேயும் ஓடி போயிடல. அது ஒரு சில குழப்பத்தில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கின்றோம். ஆகவே வெற்றி பெற வேண்டியது அப்படின்னு வர வர அவங்க ஒரு நிலையில கட்டாயத்துல அவங்க இருக்காங்க. 2026 அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற கட்டாயத்துல இருக்காங்க. அதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி சில செய்திகளை அப்பப்ப பரப்பி கொண்டிருக்கின்றார்கள். அதாவது கூட்டணி ஸ்ட்ரென்த் இல்லாத காரணத்தினால நாம வந்து கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும், அதற்காக எந்தெந்த கட்சிகள்லாம் வருகின்றன அப்படின்னு பார்க்கலாங்கிறதுக்காக அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை தம் பக்கம் இழுத்துள்ளாங்க. உதாரணமாக விடுதலை சிறுத்தைகள் அல்லது காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், இப்படி போன பல கட்சிகளை இழுத்துள்ளாங்க அப்படின்னு அவங்க சில கணக்கு போடுறாங்க. அது ஒன்றும் அரசியல் ரீதியாக தவறு எல்லாம் கிடையாது. அதுவும் ஒரு சாதுரியம், அதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் அதெல்லாம் நடக்குமானா டெஃபினட்டா வெற்றி பெறுகின்ற ஒரு கூட்டணியாக திமுக இருக்கும் பொழுது அந்த வெற்றி கனி பறிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில் தான் கட்சிகள்லாம் இருப்பாங்க. ஒரு ஏதோ ஒரு இங்கேருந்து அங்க போவோம், அங்கே என்ன நடக்கும்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு டாஸ் போடுறது நிலைமையில யாருமே இல்லை. வெற்றியை பூவா தலையா போட்டு பார்த்துருவோம் அப்படிங்கிற இங்கே டெஃபினட்டா ஜெயிக்கிறோங்கிற பட்சத்துல அவங்க எதற்காக அங்க போகணும். ஆகவே அது வந்து திரு ஜெயக்குமார் அவர்கள் பேசியது என்பது ஒரு அரசியல் சாணக்கியத்தினுடைய வெளிப்பாடு என்று நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு realignment of forces, political forces, அதுக்காக அவர்கள் செய்கின்ற முயற்சி, அந்த கட்சியே செய்கின்ற முயற்சி அப்படிதான் நம்ம எடுத்துக்கலாம். இப்ப அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாமக இல்லாதது அவங்களுக்கு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். பாமக அவங்கள மோஸ்ட் அன்ரிலையபிள் பார்ட்டி அப்படிங்கிறது பாமக தான். இன்னைக்கு தமிழ்நாட்டுல எப்படி போய் வேணாலும் போவாங்க அப்படிங்கிறது பார்த்தீர்கள் என்றால், வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே கூட்டணி கூட்டணியா மாறி கடைசியில அது வந்து கழுதை தேய்ச்சி கட்டணம்பான சமாச்சாரமாக போய்விட்டது. இன்னும் சொல்ல போனா இப்போ ஒரு 5 பேர் எம்எல்ஏ இருக்கின்றார்கள் என்றால் அதற்கு அடிப்படையான காரணம் அதிமுக. அவங்களுக்கு உடைய பெரிய இன்ஹெரண்ட் ஸ்ட்ரென்த் ஒரு சில இடங்கள் இருக்கலாம். அதனால வெற்றி பெறுவதற்கு அவர்களுக்கு ஸ்ட்ரென்த்தே கிடையாது. சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் அதை நாம் பார்த்துட்டோம். அதனால அவங்க வந்து ரொம்ப என்னென்ன மனக்குழப்பம், மன அழுத்தம் அப்படின்னு இந்த பாமக இருந்து கொண்டிருக்கின்றது. இல்லைன்னா கடுமையான வார்த்தைகள்லாம் பிரயோகப்படுத்த மாட்டாங்க. அதாவது அவங்க வந்து பிஜேபியோட இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. அகில இந்திய அளவுல பிஜேபிக்கு செல்வாக்கு என்பது சரிந்து கொண்டே இருக்கின்றது. 400 இடங்கள் அப்படின்னு நீங்க சொன்னதுல இந்த 2024 2020 இப்ப நடந்த தேர்தல் இருக்கிறது 24ல, அதுல 400 இடங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அப்படியே மேடை போட்டு மேடை மேடையா பிரதமர் முழங்கினாரு. என்னாச்சு? கடைசி 240 வந்து நின்றுது. தமிழ்நாட்டுல பிஜேபி என்னவோ பிரமாதமாக வளர்ந்து விட்டது, ஓட்டு ஷேர்லாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மாறாக ஒரு பிம்பத்தை, பொய்யான கட்டமைப்பை ஏற்படுத்தியது என்பதுங்கிறது அந்த பிஜேபி. நாம 400 ஜெயிச்சிட போகின்றோம், மிகப்பெரிய வெற்றியை பெறப் போகின்றோம் திருப்பி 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 சொன்னதுனால நிறைய பேர் அந்த மாதிரி ஒரு வையப்பாட்டின் காரணமாக வந்துருவாங்க போல இருக்கு, இவங்களே ஓட்டு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வடநாட்டிலே இப்போ 240க்கு வந்தது காரணமும் அதுதான். அதே போல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு ஓரளவு ஓட்டு வந்திருக்கு அப்படின்னு சொன்னாலும் அந்த அந்த நம்பிக்கையின் காரணமாக போடப்பட்ட ஓட்டு. ஆனால் இப்ப வெட்ட வெளிச்சமா எடுத்து பிஜேபிக்கு செல்வாக்கு என்பது மிகப்பெரிய அளவிற்கு சரிந்து கொண்டு, அதுக்கு பிறகு நடந்த 13 பை எலெக்ஷனை பாருங்க, 13ல 10
இல்ல கொஞ்சம் அந்த கூட்டணியே கொஞ்சம் முன்னேறி இருக்குல்ல, அத கவனிச்சீங்களா? பெர்சன்டேஜ் வைஸும் சரி.
இல்ல சார், அதைத்தான் நான் சொல்றேன் சார். அதுக்கு பிறகு இந்த அகில இந்திய அளவுல இந்த ஒரு பொய்யான கட்டமைப்பை வச்சுட்டு அதிகமாக ஓட்டு வாங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசுகின்றார்கள். இப்ப இன்ஃபேக்ட் பிஜேபிக்கு ஸ்ட்ரென்த்தே கிடையாது. இப்ப நீங்க எலெக்ஷன் வச்சீங்கன்னா பிஜேபிக்கு அவ்வளவு ஓட்டு போட மாட்டாங்க.
இல்ல வளரலன்றத மறுக்கிறீங்களா?
ஏன்னா எல்லா கட்சிக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கத்தான் சார் செய்யும். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்து கொண்டிருக்கின்ற கட்சி என்பது பாஜக என்று அப்படியே ஆழ் மனதுல மக்கள் மத்தியில ஊறி போயிடுது. அதன் காரணமாக பிஜேபி இங்க வளர்ந்துரும் வளர்ந்துரும் சொல்றதுனா, பிஜேபியோட யார் கூட்டு சேர்ந்தாலும் யார் சேர்ந்தாலும் அவங்களுக்கு வந்து பெரிய வெற்றி என்பது கிடைக்கவே கிடைக்காது, அது நிச்சயம். மக்களுக்கு அந்த கட்சி மேல நம்பிக்கை, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதுக்கு நம்பிக்கையே கிடையாது.
ம்.
2014 திரும்பி பாருங்க சார், என்னாச்சு? 2014 இதே மாதிரி ஒரு 18.5% ஓட்டு வாங்கினாங்களா இல்லையா? அதை விட கொஞ்சம் குறைவா தான் இந்த தடவை வாங்கியிருக்காங்க. அப்ப 3 இடத்துல ஜெயிச்சாங்க. நான் சொல்றது புதுச்சேரி உட்பட அந்த என்டிஏ கூட்டணி 3 இடத்துல ஜெயிச்சாங்க. ஒண்ணு பொன்னாரு, இன்னொன்னு அன்புமணி ராமதாஸ், அப்புறம் புதுச்சேரியில ஜெயிக்கிறாங்க. ஆகவே இதெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது 2014 விட இப்போ ஒன்றும் பெரிய அளவுக்கு வளர்ந்துடல அவங்க.
ம்.
அதெல்லாம் பொய்யான தகவலோட கொடுத்து ஏதோ ஜெயிச்சு விட்டோம் ஜெயிச்சு விட்டோம்னு சொன்னா அதையும் பிரதம மந்திரி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம அவர் நாடாளுமன்றத்திலே பேசுறார். எங்களுக்கு இதுலயும் தமிழ்நாட்டை கூட ஓட்டுனா சதவீதம் அதிகமாயிடுதுன்னு அவருக்கு பொய்யான தகவலை கொடுத்து அவர் வந்து வெரிஃபை பண்ணாத அவர் இப்படி ஒண்ணு பேசிட்டு இருக்காரு. உண்மையா அதெல்லாம் ஒண்ணும்
இல்ல இதுல என்ன கேள்வின்னா, இப்ப ஜெயக்குமார் இதுல பேசுறது ஒரு பர்செப்ஷனை கிரியேட் பண்றாரா? உடைஞ்சிரும் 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 உடைஞ்சிரும்னு சொல்லி உடைஞ்சிருமா?
எஸ், அதுக்கு தான் வரேன். அத இல்ல சார், அது மாதிரி இப்ப ஹேவிங் செட் that, இப்ப அதனால பிஜேபி ஒன்றும் வளரல. ஸோ அவங்களோட சேருவதற்கு வாய்ப்பு இருக்கா? ஒன்றும் கிடையாது. அப்ப ஏடிஎம்கே பக்கம் போனா நமக்கு ஏதாவது வெற்றி கிட்டுமோ அப்படின்னு சொல்லிட்டு சில கட்சிகளை தன் பக்கம் இழுப்பதற்காக அந்த பர்செப்ஷனை கிரியேட் பண்ணுகிறார் அப்படின்னு நீங்க சொன்னீங்க பாருங்க, அதை தான் பண்ணிட்டு இருக்காரு. அது வந்து நம்ம ஆரம்பத்திலே சொன்னது போல ஒரு வெற்றி கூட்டணியாக இருக்கக்கூடியவர்கள் இப்ப இந்த கட்சிகள் எல்லாருமே இணைந்து ஒரு அருமையான கூட்டணியாக வச்சிருக்காங்க. ஜெயிக்கிறத பார்ப்பாங்களா, ஒரு கும்பலா போய் நின்றுட்டு ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமான்னு சொல்லிட்டு டாஸ் போடுற நிலைமையில இருக்காங்க. எலெக்ஷன் என்பது மக்களை சந்திக்க என்பது
இல்ல திமுகவும் இன்னமும் அதே அந்த அதிருப்தி அலைகள் எதுவுமே இல்லாம அதே பலத்துல இருக்குன்னு சொல்ல முடியுமா?
சார், அது அதிருப்தி இருக்கத்தான் சார் செய்யும். நான் இல்லைன்னு சொல்ல சார், அதிருப்தி இருக்கத்தான் செய்யும் ஓரளவு மக்கள்கிட்ட அப்படியே தான். ஏன்னா இது ஆளுகின்ற கட்சி சார், அதிருப்தி இல்லாம இருக்க முடியுமா? அதனால டெஃபினட்டா அங்க இங்கன்றோ அங்கன்றமாக அதிருப்தி இருக்கத்தான் செய்யும். ஓவராலா பாத்தீங்கன்னா பொதுமக்கள்கிட்ட பிஜேபி இது திராவிட முன்னேற்ற கழகம் பத்தி நல்ல அபிப்பிராயம் தான் இருக்கு, பரவலாக நல்ல அபிப்பிராயம் தான் இருக்கு. எது அதிகம் அப்படின்னு இந்த இதெல்லாம் டிபேட்லாம் வைப்பாங்க பாருங்க, இது சிறந்ததா அது சிறந்ததா அப்படின்னு நாம வந்து தூக்கி சீர்தூக்கி பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது போல சீர்தூக்கி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டிஎம்கே அலையன்ஸுக்கு தான் பெரும்பான்மையான ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்கின்றது.
இதை இன்னொரு கோணத்துல கேக்குறேனே, இப்போ திமுக கூட்டணியிலிருந்து கட்சிகள் வந்து அதிமுகவை பலப்படுத்த வேண்டிய நிலைமையில தான் இன்னும் எடப்பாடி பழனிசாமி வச்சிருக்கிறாரு அதிமுகவை.
அத கிட்டத்தட்ட அதிமுக ரொம்ப பலவீனமான நிலைமையில தான் இருக்கின்றது, ஒன்றும் சந்தேகமே கிடையாது சார். இன்ஃபேக்ட் அவங்க பேசும்பொழுது எலெக்ஷன் போதெல்லாம் நாங்க பெரிய கூட்டணிலாம் வைக்கல, நீங்களும் கூட்டணி வைக்காம வந்து பாருங்கன்னு உதாரணம் விட்டாங்களே, அது பிஜேபியா இருக்கட்டும் அல்லது அதிமுக இருக்கட்டும். கடைசியில என்னாச்சு? அவங்க யாரும் அவங்க ரெண்டு பேரும் ஒவ்வொரு இடம் கூட ஜெயிக்க முடியல. ஆகவே கூட்டணி என்பது அவசியமாக தெரிகின்றது. ஏன்னா கூட்டணி பலம் என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்ப காங்கிரஸாக இருக்கட்டும், காங்கிரஸுக்கு செல்வாக்கு குறைவாக இருக்கின்ற தனியாக நின்னா நான் இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு மைனாரிட்டி ஓட்ஸ் எல்லாம் நிறைய பெருமளவிற்கு காங்கிரஸை நம்பி வருகின்றார்கள். அதே மாதிரி இன்னைக்கு மிகப்பெரிய செல்வாக்குடைய கட்சியாக இன்னைக்கு எஸ்சி சமூகத்துல இருக்கக்கூடிய அந்த விசிகே இருக்கு, அது ரொம்ப கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்கு. ஆகவே அதை நீங்க அசைக்கவே முடியாது. ரொம்ப மக்கள் செல்வாக்கு குறைவாக இருக்கக்கூடிய கட்சின்னு சொன்னாலும் கூட கமிட்டட் ஓட்ஸ் அப்படிங்கிறது இந்த கம்யூனிஸ்டுக்கு இருக்கத்தான் செய்கின்றது. இப்ப இப்படி எல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது அதே போல மதிமுகவும் அப்படிதான் இருக்கு. அதனால அவங்க ஜெயிக்கணும் அப்படின்னு அவங்க யாருமே எந்த கட்சியும் நினைக்கத்தான் செய்வாங்க. இருக்கிறது தக்க வச்சுக்கணும், இதை விட பெட்டரா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதனால நம்ம இருக்கிறத தக்க வைத்துக் கொள்வது ஒண்ணு, இன்னையும் பெட்டரா பண்ணணும் அப்படிங்கிறது ரெண்டு ஸ்ட்ராட்டஜியை அரசியல் கட்சி செய்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது திமுக கூட்டணியில இருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக அதிலே இருப்பதுதான் அவர்களுக்கு சாலை சிறந்ததாக இருக்கும். அதை தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே எங்கேயும் கொஞ்சம் ஸ்கிர்மிஷஸ் இருக்கலாம், இருக்கத்தான் செய்கின்றது. அந்தந்த சமயத்துல சில உரசல்கள், ஒட்டல்கள், உரசல்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் ஒரு பெரிய கூட்டணிக்கு பலவீனமாக ஆகக்கூடிய அளவில் எதுவுமே இல்லை. ஆகவே தொடர்ச்சியாக 2026லயும் திராவிட முன்னேற்ற கழகம் இப்ப நீங்க ஜெயிக்கும் அப்படிங்கிறது சந்தேகம் இல்லை. இப்ப உதாரணமா நீங்க சீமானை பத்தி கேட்கலாம். அவர் ஒரு ஃபோர்ஸா இருக்கின்றார் அப்படின்னு. அவர் இதே மாதிரி தான் 7% தான் வாங்கிட்டு இருப்பார் சார். அதனால அவரால் ஒரு எம்எல்ஏஓ ஒரு எம்பியோ கொடுக்கறதுக்கு அவரால் முடியாது. அப்புறம் Vijay, he is yet to be tested. அவரை பத்தி நம்ம ஒரு இது வரைக்கும் எந்த எலெக்ஷனும் நின்னது கிடையாது. அவருக்கு என்ன ஓட்டு இருக்கு அதெல்லாம் கிடையாது. வெறும் மக்கள் அப்படியெல்லாம் ஒருத்தருடைய சினிமாக்காரர் மூஞ்சியை பார்த்து ஓட்டு போட்டுருவாங்கிறதெல்லாம் நான் நம்பலை நிச்சயமாக. ஆகவே அவரும் பெரிய, he is not a big force to reckon with. அப்ப அரசியல் ரீதியாக மக்களுக்கு நலம் பயக்கும் வகையில யார் அதிகமாக செய்வார்கள் அப்படின்னு சீர்தூக்கி பார்த்தார்கள் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் இருக்கும். இப்ப அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக நான் ஏன்னா நிறைய பிஜேபி பத்தி பேசினதுக்கு காரணம் என்னன்னா, பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் ஒரு மறுபடியும் கூட்டணி என்று வந்தால் அந்த கூட்டணி ரொம்ப படுமோசமாக தோல்வி தழுவும் அப்படிங்கிறத சந்தேகமே இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டு பொதுமக்கள்கிட்ட பிஜேபி என்கின்ற ஒரு தேவையில்லாத கட்சி, அது மக்கள் விரோத கட்சி அப்படின்னு தான் மக்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால இருக்கிற உலகம் போச்சே நொல்லகன்னான்னு அதிமுகவுக்கு மிகப்பெரிய சருகல் தான் பிஜேபியினால் அவங்க கூட்டணியினால் வரக்கூடிய வாய்ப்பு.
இல்ல இப்ப என் கேள்வி என்னன்னா, மீண்டும் அதிமுக பலப்படாதா? அந்த பழைய இன்னும் நீங்க முதல்ல ஒரு பாயிண்ட வச்சுட்டு தான் சொன்னீங்க, அதிமுக ஒன்னும் பெரிய அளவுல எல்லாம் சரிஞ்சிடலான்ட்டு. திமுகவுக்கு இணையா அது பலப்படணும்னா என்ன செய்யும்?
சார், திமுகவுக்கு இணையா பலப்படணும்னா நிறைய விஷயங்கள் நடக்கணும் சார். இந்த கட்சியில இருக்கக்கூடிய பிளவுகள் ஏராளமா இருக்கு. அந்த தலைமை பல இடங்கள்ல பல தலைவர்கள் தொண்டர்கள்லாம் அந்த சைட்ல உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த கட்சியை விட்டு விலகி விலகி போனவர்கள் அவங்க எல்லாம் பார்த்துன்னு உட்காந்துருக்காங்க. அவர்களெல்லாம் நீங்க இணைக்கணும். ஆனா ஒரு சில பேரை சத்தியமா இணைக்கவே கூடாது. ஏனென்றால் அந்த கட்சிக்கு துரோகம் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு தான் பாத்தீங்கன்னா திரு ஓபிஎஸ் அவர்கள் இந்த கட்சியே உடைச்சவர் அவர், அதற்கு எதிராக அந்த ஆட்சிக்கு எதிராக ஓட்டு போட்டவர் அவர், இரட்டை இலையை முடக்கினவர் அவர். ஆகவே அவரை எந்த காலத்திலையும் அவருக்கு ஒன்றும் பெரிய செல்வாக்கெல்லாம் கிடையாது, அவரை சேர்த்துக்கூடாது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன் அவர்கள், அவர் தான் தெளிவாக சொல்லுகின்றார், நான் சேர போறது கிடையாது அவங்களுடன், அவங்க சேராம இருக்கிறதே நல்லது. மூன்றாவதாக இவ சசிகலா அம்மையார் இருக்காங்க. அவங்க வந்து உண்மையிலே அந்த எல்லா இந்த கட்சி வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய ஒரே எண்ணப்பாடு என்பது அந்த கட்சி நன்றாக வரணும், ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிற ஒண்ணுதான். அவங்களுக்கு இப்பெல்லாம் வேற எந்த ஆசையும் கிடையாது. அவங்க நான் சீஃப் மினிஸ்டர் ஆயிடணும், ஜெனரல் செக்ரட்டரி ஆயிடணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. அந்த கட்சி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது ஜெயலலிதா அம்மையார் சொன்னதை நான் நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. அதனால அவங்களை சேர்த்துக்கலாம். இப்ப இதுக்கு மேல திரு கேசிபி இருக்கார். அவரெல்லாம் ரொம்ப காலமா இந்த கட்சிக்காகவே உழைத்து கொண்டிருந்தவர், ஒரு பொதுமக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கினவர். ஆகவே அவரை போன்றவர்கள் மறுபடியும் வரணும். அந்த ஒரு ஒருங்கிணைப்பு அப்படின்னு ஒரு அமைப்பு ஒண்ணு போட்டிருக்காங்க.
ஒருங்கிணைப்பு குழு.
அவங்க அந்த திரு புகழேந்திலாம் ரொம்ப நல்ல மனுஷன். அதே மாதிரி திரு பிரபாகரனாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் நல்ல அந்த கட்சி மேல மிகுந்த விசுவாசம் உடையவர்கள். அவரெல்லாம் சேர்த்துங்க, எல்லாரும் சேர்ந்து ஒன்றாக இருப்போம், நன்றாக இருப்போம், ஒன்றாக வாழ்வோம், நன்றாக வாழ்வோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துல இவங்களெல்லாம் நினைச்சுட்டு தேவையில்லாத ஓபிஎஸ் அவங்களெல்லாம், ஏன்னா அவங்க ஓபிஎஸோட எண்ணமே ரொம்ப மட்டமானது. ஏன்னா அவர் வந்து இந்த கட்சியை கொண்டு போய் பிஜேபி கிட்ட கொடுத்துடணும்னு பார்த்துக்காக முயற்சி பண்றாரு. இப்ப எதுக்காக வெங்கையா நாயுடு காலில் போய் விழுறாரு சார்? இவர் 3 தடவை சீஃப் மினிஸ்டர் இருந்தவர். வெங்கையா அவர் என்ன சொல்றாரு, நீங்க நான் அம்மான்னு நினைச்சுக்காதீங்க, என் காலில் வந்து விழாதீங்கிறார். இது எவ்வளவு அவமானமான விஷயம், இதெல்லாம் தேவைதானே? அப்ப அவருடைய எண்ணமே பிஜேபி கிட்ட அதிமுகவை கொண்டு போய் அடகு வச்சுடுறதுங்கிறது தான் அவருடைய. ஆகவே அந்த கட்சி உருப்படணும்னா அவரை டெஃபினட்டா சேர்த்துக்க கூடாது அட் எனி காஸ்ட். அதே மாதிரி டிடிவி தினகரனுக்கும் அதிமுக வந்து எப்பவுமே அதிமுக என்பது பிஜேபி அடிமையாகத்தான் இருக்கணும்னு அவரும் நினைக்கிறார். அவங்க இவங்க ரெண்டு பேரை தவிர மற்ற எங்க சைட்ல உட்காந்துருக்காங்க பாருங்க நிறைய பேர். நான் சொன்னேன் புகழேந்தி, பிரபாகரன், ஜேசிடி பிரபாகரன் அல்லது kc palanisamy போன்றவர்கள், அந்த கட்சியிலேயே ரொம்ப காலமாக இருக்கக்கூடியவர்கள், அதுல தொடர்ந்து பயணிக்கக்கூடியவர்கள் எல்லாருக்கும் ஒன்னா சேர்ந்து நாம ஒரு கடுமையான முயற்சியை மேற்கொள்வோம் அப்படின்னு பண்ணினாங்கன்னா I think அந்த உத்வேகமே கீழே இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்கள் வரை செல்லும். அது வந்து ஒரு எழுச்சியை அந்த கட்சிக்கு தரும் என்று நம்புறேன். அப்படிதான் நீங்க வெற்றி கனியை சுவைக்க முடியும். அல்லாது நீங்க இன்னும் ஸ்ட்ரெயிட்டாவே நான் வந்து இப்போ டிஎம்கே இருக்கிறவங்களை இழுத்துருவோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது நடக்காத காரியம். அது ஒரு சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு சொன்ன மாதிரி என்ன கையில கிடைக்க போறது இல்லை, அந்த மாதிரி சொல்லிட்டு போற மாதிரி இருக்கும். இதுதான் sir long and short story of ADMK and DMK alliances.
இப்போ தோல்வி குறித்து ஆராய்வதற்காக கட்சி தலைமை அலுவலகத்துல ஒரு குழு, அந்தந்த மாவட்ட நிர்வாகிகளை கொண்ட ஒரு குழு வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட விளக்கம் கொடுத்து வருகிறது.
Correct.
அதுக்கு அவங்களுக்குள்ளேயே ஒரு கண்டிஷன் போட்டிருக்கிறதாக ஒரு தகவல் சமீபத்துல ஒரு நாளிதழ் தான் வெளியிட்டு இருந்தது. வரக்கூடியவர்கள் யாரும் இணைப்பு குறித்து வலியுறுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு கண்டிஷனோட கொண்டு வரப்படுவதாக. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல சார், அது அப்படியெல்லாம் ஒரு பேச்செல்லாம் இருந்ததுன்னா அந்த கட்சி வலுப்படாது சார், கட்டாயமா வலுப்படாது. அந்த மாதிரி நீங்க ப்ரீ கண்டிஷன் போட்டு தான் நீங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும் எல்லாரோடையும் அப்படின்னு சொன்னால் அது வந்து சரிப்பட்டு வர. நான் சொன்னேன் 2-3 பேர் வேண்டாம், நம்ம அவங்களோட ஒதுக்கி வச்சிருவோம். சசிகலா ஒன்றும் அவங்க வந்து இந்த கட்சி நல்லா இருக்கணும் தான் உண்மையாகவே பிரார்த்தனை செய்கின்றார்கள். அவங்க நல்ல மனதோட தான், அவங்க திறந்த மனதோட தான் அதிமுகவினுடைய எதிர்காலத்தை பத்தி அணுகுகிறார்கள். அதனால அவர் டெஃபினட்டா வேணும். கேசிபியா இருக்கட்டும் அல்லது பிரபாகரனா இருக்கட்டும், புகழேந்தியாக இருக்கட்டும், இவங்க எல்லாம் இது போன்ற பலர் அவங்கெல்லாம் டெஃபினட்டா இணைக்கணும். நீங்க ப்ரீ கண்டிஷன் போட்டு யாரும் வெளியில போனவங்க போனவங்க தான் அவங்களெல்லாம் சேர்க்க கூடாதுலாம் நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா இது உங்க தலையில நீங்களே மண்ணாண்டி போட்டுக்கிற சமாச்சாரம் தான். அது வந்து சத்தியமா சக்சஸ் கொடுக்கவே கொடுக்காது. நீங்க எல்லாம் இப்படிலாம் நினைச்சிட்டு இன்னும் வரக்கூடிய தேர்தலில் இப்ப 21% ஓட்டு வந்ததுன்னா அதே 21%க்கு மேல கூட உங்களுக்கு அதிகமாக ஆகவே ஆகாது. அது வந்து வெற்றியை தராது. இப்ப இருக்கக்கூடிய 60 பேருக்கு மேல நீங்க எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய நிலைமை மாறி போயிடும்.
இன்னும் கீழே போயிடும். அதனால இந்த மாதிரிலாம் பேசுவது என்பது ரொம்ப தவறானது. அதை வந்து திறந்த மனதோட எல்லாரையும் சேர்த்து கொண்டு பயணிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஒழிய அதிமுக எதிர்காலம் கிடையாது.
இப்போ பாஜகவை விரும்புகிற பாஜக அனுதாபிகள் சில பேர் உள்ள இருக்கிறதா சொல்றாங்க. குறிப்பாக எஸ்பி வேலுமணி போன்றவர்கள்லாம் சமீபத்துல போயிட்டு பியூஷ் கோயலை சந்திச்சதா சொல்றாங்க. இன்னொன்னு ஒருங்கிணைப்பு, எல்லாரையும் ஒன்றிணைக்கணும் அப்படின்னு ஒரு 6 பேர் வலியுறுத்திட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இது மாதிரி விஷயங்கள்லாம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? மீண்டும் பாஜகவோட கை அதிமுகக்குள்ள வந்தா என்ன நடக்கும்?
சார், பாஜகங்கிறது ஒரு ஆக்டோபஸ் சார். அது அந்த கட்சி, அந்த அந்த கட்சி என்பது மற்ற கட்சிகளை கபலீகரம் பண்ற ஒரே கட்சி. அது வந்து ஒரு அதாவது ஒரு நெகட்டிவ், டெரிபிளிய நெகட்டிவ் ஃபோர்ஸ். அதோட சேர்ந்துட்டு அதிமுக இருந்தாங்கன்னா அந்த இந்த இன்னைக்கு அதிமுக வந்ததுக்கு காரணமே, இப்படிப்பட்ட நிலைமைக்கு வந்ததுக்கு காரணமே அந்த பாஜகவோட சேர்ந்தது தான் சார். ரொம்ப வருத்தமான விஷயம் என்ன, 2016 அந்த அம்மா செத்து போறாங்க. 2017 கொண்டு போய் அவங்கள்ட்ட அடகு வச்சு அவங்கள்ட்ட சரண்டர் ஆனதுனால தான் இந்த கட்சிக்கு இவ்வளவு சேதாரம் ஏற்பட்டு விட்டது. இல்லைன்னா எதிர்த்து அன்னைக்கே போராடி இருந்தாங்கன்னா மக்கள் என்ன நினைச்சிருப்பாங்க, பரவாயில்லையே இந்த கட்சி எதிர்த்தும் போராடுறாங்க, பிஜேபி எதிர்த்தும் போராடுறாங்க, டிஎம்கே எதிர்த்தும் போராடுறாங்க, இவங்க இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் நிச்சயமாக ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆனா என்னைக்கு அந்த பாஜக போய் சரண்டர் ஆனாங்களோ, இரண்டு கைகளும் இணைத்து வைக்க ஒரு கவர்னர் தேவைப்படுகின்றது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு அநியாயமான ஒரு நிலைமையெல்லாம் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் நல்லதே கிடையாது. அதனால இந்த மக்கள் அந்த அந்த கட்சி மீது நம்பிக்கை இல்லாம போயிடுது. இப்ப மறுபடியும் திரு வேலுமணி போன்றவர்கள் இன்னும் சில ஒரு 6 பேர் கொண்ட குழு, sengottaiyan உட்பட இன்னும் சில பேர்லாம் போய் பார்த்தா சொன்னாங்க, என்ன பேசினாங்கன்னு நமக்கு தெரியாது. இதெல்லாம் ஹேஷிமா தான் வெளியில வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் கடைசியில போய் யார்கிட்ட அடமானம் இந்த கட்சியை வைக்கிறது, பிஜேபி அடமானம் வைக்கிறதுக்குங்கிறத அவங்க செய்கின்ற முயற்சி சத்தியமாக தோத்து போகும். அது வந்து வெற்றி பெறாது. தனி எல்லாரையும் இணைந்து அதிமுகவை சேர்ந்தவர்கள் இணைந்தால் நல்லா இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு குழப்பத்தின் உச்சியில இருக்கக்கூடிய பாமக அவங்களுக்கு கடைசியில் இனிமேல் ஏதாவது வெற்றி வேணும் அப்படின்னு சொன்னா அவங்க அதிமுகவோட வர்றதுதான் நல்லது. அதே மாதிரி தேமுதிக அவங்க என்ன திடீர்னு என்னமோ பட்ஜெட் பிரமாதமா இருக்குன்னு என்னத்துக்காக பேசுறாங்கன்னு தெரியல. அதாவது அவங்களுக்கு ராஜ்யசபா உறுதி செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவங்க இந்த மாதிரிலாம் நூல் விடுறாங்களா என்னவோ தெரியாது. நாங்க அந்த பக்கம் போனோம். இனிமே பாஜகவோட யாராவது கூட்டணி வச்சாங்கன்னா அவங்க தற்கொலை செய்து கொள்வதாக தான் அர்த்தமாகும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அதனால the best solution will be எல்லா அதிமுக எல்லாரையும் இணைத்து ஒருங்கிணைத்து செயல்பட்டால் பொதுமக்களுடைய சப்போர்ட்டும் அதிமுக அதிகமாக ஆகும். ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சில கொலைகள் குற்றங்கள் இருந்தால் அதெல்லாம் அதற்கு எதிராக நம்முடைய கருத்துக்களை சொல்வதற்கு ஒரு மார்க்கம் வேண்டுமே அப்படின்னு பார்த்தாங்கன்னா அது அதிமுக மட்டுமாக தான் இருக்க முடியும். அதுக்கு இந்த மாதிரி தான் செய்ய முடியும். அதிமுக எல்லாரையும் இணைத்துக் கொள்ளணும். ஒரு சில பேர் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்களை தவிர அதை எல்லாரையும் இணைத்துக்கணும். வெளியில உட்காந்துருக்கவங்களையும் சேர்த்துக்கணும். மற்ற கட்சிகள் இப்ப பாமக, தேமுதிக இவங்களையும் சேர்த்துக்கணும். பாஜக கட்சி கிட்டையே போகக்கூடாது. இப்படிலாம் சில விஷயங்களை எடுத்து முன்னெடுத்து செயல்படுவார்கள் என்றால் டெஃபினட்டாக ஜெயலலிதா அம்மையார் சொன்னது போல எந்த காலத்திலையும் பிஜேபியோட ஒட்டோ உறவோ கிடையாதுன்னு அவங்க தீர்க்க தரிசனத்தோட பேசிட்டு போனாங்க பாருங்க. அதுதான் பலன் கொடுத்தது. அது போன்ற பலனை நிச்சயமாக பாசிட்டிவாக அதிமுகவுக்கு கொடுக்கும் என்று நாம் நம்புகிறேன். வெறும் திரு இவர் பேசுறதுங்கிறது, ஜெயக்குமார் பேசுறது, அவங்க எல்லாம் வந்துருவார்கள் வந்துருவார்கள் பேசுறதுங்கிறது ஒரு உதார் விடுற சமாச்சாரமே தவிர அதுக்கு வந்து அர்த்தமே கிடையாது என்று நான் நம்புகிறேன்.
நிச்சயமா சார். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி சார், thank you.